ஹாய்.
என்ன பண்ண போற?
ஆஹ ஆஹ.
என்ன பண்ண போற? தொகையல். இன்னைக்கு வந்து புதினா துவையல் தான் செய்ய போகிறோம்.
பனானா பனானா லாக்கா கோழி பச்சை மிளகா மிளகா பனானா.
அது என்னது? புதினா, தேங்காய், புளி. வெரி குட். ம் அடி தங்கமே, கரெக்ட். உளுத்தம் பருப்பு. இப்போ எண்ணெய் ஊற்றுங்க. செல்லு குட்டி, எவ்வளோ ஈஸியாக இன்னைக்கு புதினா சட்னி செய்யலாம் பார்க்கலாம். புதினா தொகையல் சட்னியில் புதினா தொகையல் உனக்கு பிடிக்குமா?
ஆமா. ஆ.
சரி, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம்
அரிசி.
அது மெதுவாக தான் போடணும், சரியா?
ஆ, அரிசிக்கா.
ம் இப்போ கலரி விடு. ம் அதுக்கப்புறம் பச்சை மிளகா போடு. பருப்பு இந்த அளவுக்கு செகன் செவந்துருச்சு, இதை எடுத்துடலாம். அடுத்தது பச்சை மிளகா போடு, இதை எடுத்துடலாம். ஓகே, அடுத்தது புதினா போடு போடு. புளி, தேங்காய் போடு.
பொரி.
தேங்காய்,
வாங்க.
உப்பு இதெல்லாம் போட்டு அரைக்கணும். சட்னி ரெடி.
தாரி சோக.
தொகையல் சூப்பர்.
கண்ணுல கண்ணுல சோக.
சட்னியில் தொகையலா? சூப்பர்.